வல்லம் ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருக்க பைக் ஸ்பேர் பார்ட்ஸ் manufacturing கம்பெனில job வேகன்சி வந்திருக்கு.
இதுக்கான qualifications tenth diploma I T I and டுவெல்த்துமே எடுக்கிறாங்க. Tenth, twelfth, I T I and diploma candidates.
So job லொக்கேஷனை விட இன்னைக்கு இதுல இந்த ஜாப்ல வந்து ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் டேஸ் தான் உங்களுக்கு job. So Saturday Sunday compulsory உங்களுக்கு ஹாலிடே இருக்கும். ஸோ ஃபைவ் டேஸ் job பார்த்துட்டு இருக்கவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா இந்த job இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா. ஆனா இந்த job வந்து மேல் கேண்டிடேட்ஸ்க்கு மட்டுமான ஒரு job. இதுக்கான age limit eighteen to twenty six வரைக்கும் கொடுத்துருக்காங்க அவங்க.
ஸோ ஒர்க்கிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட் தான், ஓகேங்களா? ரொட்டேஷனல் ஷிஃப்ட்ஸ் இருக்கும். ஒர்க்கிங் டைம் எயிட் ஹவர்ஸ் தான். சேலரி எவ்வளோன்றது பார்த்துக்கலாம்.
சேலரி சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து நைன்டீன் தௌசண்ட் வரைக்கும் அவங்க உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆமா, உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து சேலரி மாறும். பட் சேலரியோட மினிமம் மேக்ஸிமம் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து நைன்டீன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா. அண்ட் இதுல அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு இருக்கு. Esi, Pf, போனஸ் இருக்கு, அட்டெண்டன்ஸ் போனஸ் இருக்கு அண்ட் ஷிஃப்ட் அலவன்ஸும் உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஸோ கம்பெனிக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபர்தர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஏதாச்சும் வேணும்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் தெரியுற ஹெச்ஆரோட நம்பரை காண்டாக்ட் பண்ணி பேசிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி போய்க்கலாம். பியூர்லி walkin இன்டர்வியூ தான். சென்னையில் யாராவது job சர்ச் பண்ணியிருந்தா அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலோடைய வாட்ஸ்அப் லிங்க்குமே வந்து பயோல லிங்க் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க டெய்லி அப்டேட்ஸ்க்காக. Thank you so much.
By.
Bye.